திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் பதினெட்டு, திருநின்றியூர், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். சூலம் படை சுண்ண பொடி சாந்தம் சுடுநீரு பாலம் மதி பவள சடை முடி மேலது பண்டை காலன் வலி காலினொடு போக்கி கடிகமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலரடியார் நீச்சம் ஒரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில் நச்சம் மிடருடையார் நறுங்கொன்றை நயந்தாளும் பச்சம் உடை அடிகள் திருப்பாதம் பணிவாரே. பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்காரவும் மாற அறையும் ஒலி எங்கும் அவை அறிவார் அவர் தன்மை நிறையும் புனல் சடைமேல் உடை அடிகள் நின்றியூரில் உறையும் இறை அல்லது எனதுள்ளம் உணராதே. பூண்ட வரை மார்பில் புரி நூலன் விரி கொன்றை ஈண்ட அதனோடும் ஒரு பால் அம்மதி அதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றி அது தன்னில் ஆண்ட கழல் தொழல் அல்லது அறியார் அவர் அறிவே. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வலன் அங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் ஒலி ஆடும் புரி கடவுள் களை கண்ணி மூரல் முறுவல் வெண்ணகை உடையாளொரு பாகம் சாரல் மதி அதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன் மலியழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன் கழல் அல்லாதெனதுள்ளம் உணராதே. பற்றி ஒரு தலை கையினில் ஏந்தி பலி தேரும் வெற்றி அது ஆகி திரிதேவர் பெருமானார் சுற்றி ஒரு வேங்கை அதழோடும் பிறை சூடும் நெற்றி ஒரு கண்ணர் நின்றியூரின் நிலையாரே. நல்ல மலர் மேலானொடு ஞாலம் அது உண்டான் அல்லர் என ஆவர் என நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரில் நிலையாரியம் செல்வரடி அல்லாதென சிந்தை உணராதே. நெறியில் வரு பேரா வகை நினையா நினை ஒன்றை அறிவில் சமநாதர் உரை கேட்டு மயராதே. நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையான் அடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலால் உறவைத்தான் நின்றியூரை நன்றார்தரு புகலி தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி உலகநாயகி எம்பிரான் மகாலட்சுமி ஈஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.